Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி நம்ம ஆத்துல என்ன தளிகைன்னா பார்த்தீங்களா, பீன்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக திருத்தி வச்சுருக்கேன். பீன்ஸ் போட்டு இன்றைக்கி தேங்காய் போட்டு கரமது தான் பண்ண போகிறேன். வெண்டைக்காய் போட்டு பருப்பு போட்டு குழம்பு. இது வந்து புளி வந்து குழம்புக்கு ஊற வச்சுருக்கேன், பருப்பு போட்டு குழம்புக்கு ஊற வச்சுருக்கேன். குக்கர் வச்சுருக்கேன், சாதமும் பருப்பும் அது மேலே வச்சுருக்கேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வேக வச்சு வெந்துன்ருக்கு கரமதுக்கு. பாசிப்பருப்பு வெந்தோடனே பீன்ஸை போட்டு வேக வச்சு தேங்காய் போட்டு கரமது பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம ஆற்றுல தளிகை. பார்க்கலாம், இது வேகட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, பயத்தம்பருப்பு நல்லா இந்த அளவுக்கு தெரியறதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு செதற வெந்திருக்கு. புது கரண்டி நல்லா இருக்கா சொல்லுங்கள். நீட்டாக ஹேண்டில் இருக்கும்ல அந்த கரண்டி. ஏற்கனவே நான் ஒன்று காமிச்சேன்ல, அது கனமாக இருக்கும், இது கொஞ்சம் மெலிசாக நல்லாயிருக்கு. இது கலர்றதுக்கு வசதியாக இருக்குது. இப்போது நம்ம இந்த பீன்ஸ் அதில் போட்டு இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் காரமாக ஆயிடுச்சு.
இப்போது இந்த பீன்ஸ் கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் உப்பை சேர்த்து இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம்
பார்க்கலாம்.
பீன்ஸ் நல்லா பசுமை மாறாமல் ஓப்பன்லேயே நல்லா வெந்துன்னு இருக்குது. இப்போது இதுக்கு நம்ம திறம் பாரிக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து இதில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதில் கொட்டிட்டு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்ததும் நம்ம அதில் கொட்டின்ட்டோம்னா நம்மளோட இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த கரமதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு கலரு கலரி விட்டுட்டு அதில் நம்ம உப்பும் சேர்த்தாச்சு. இப்போது மேலாப்பில் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் காலி வேறு எடுக்கணும். சேர்த்துட்டு தேங்காய் துருவி இறக்கணுன்னா தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் திருகி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம போட்டு இறக்கிட்டோம்னா நம்மளோட பீன்ஸ் கரமது சூப்பராக ரெடி ஆகிடும். தெரியறதா உங்களுக்கு? பசுப்பு மாறாமல் இருக்குது பீன்ஸு. இந்த மாதிரி வேக வச்சு பண்ணிங்கன்னா, மூடாத பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் மாறவே மாறாது. பயத்தம்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு கரமது. இப்போ இந்த பக்கம் நம்ம வெண்டைக்காய் போட்டு பருப்பு போட்டு குழம்பு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம நல்லா இந்த தேங்காய் போட்டு நல்லா கலரி விட்டுண்டாச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
தெரியுறதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கா? இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு பாத்திரம் போட்டுருக்கேன். இதில் தான் இப்போது நம்ம பருப்பு குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் குத்திட்டு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம வெண்டைக்காய் போட்டு பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு பருப்பை இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போது பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 5-6 வெண்டைக்காய் இருக்கும். வெண்டைக்காய், தக்காளி 1, பச்சை மிளகா ஒரு 3, பச்சை மிளகாயெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதை வச்சுட்டுருக்கேன் பாருங்கள், தெரியுறதா? பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டுட்டு அதில் எண்ணெய் குத்தி வச்சுட்டுருக்கேன். அதில் 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் காஞ்சிட்டு அதுலேயே கடுகு ஒரு 2 ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் காயை போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டுட்டோம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய், தக்காளி, பச்சை மிளகா இது வதங்கட்டும் நல்லா. வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை குத்திக்கலாம். இது கூடவே இந்த ஜலத்தையும் குத்திக்கலாம். குத்திட்டு இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, பருப்பில் போட்டிருந்தாலும் குழம்புக்கு கொஞ்சம் புளி கரைச்சி கொட்டும்போது போட்டுக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இது நல்லா கொதிக்கட்டும். இதுலேயே நம்ம சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது புளி வந்து குழம்புக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இது போதும். இப்போது வந்து சாத்துறதுக்கு இதில் புளி கூட கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போது சாத்துறதுக்கு பெருங்காயம் போட்டுட்டோமா. இப்போ அதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி 1/4 ஸ்பூன், சாத்துமுத்து பொடி இது பாருங்க, குட்டி ஸ்பூனால், பெருங்காய ஸ்பூனால் 2 ஸ்பூன். மிளகு ஜீரக பொடி தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் நான், கொஞ்சம் வாசனையாக இருக்குங்கிறதுக்காக மிளகு ஜீரக பொடி கொஞ்சோண்டு. அது கூடவே சாத்துமத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாத்துமுது. இப்போது இதை நம்ம அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். இது கூட ஒரு தக்காளி பழத்தை பிசைஞ்சு விட்டா விடலாம், தக்காளி பழம் இல்லைனாலும் வெறும் சாத்துமுது கொட்டு சாத்துமுது மாதிரியும் பண்ணலாம். இப்போது நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு உப்பே சேர்க்கலை, அதனால் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து கொதிக்கட்டும் நல்லா. இந்த மாதிரி நம்ம பருப்பு தாளித்து இது காயெல்லாம் நம்ம திறம்பாரினதுக்கப்புறம் பருப்பு கொட்டி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிஜலம் குத்தி பண்ணினோன்னா அந்த குழம்பு வந்து ராத்திரி ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த மாதிரி பருப்பை நல்லா கொதிக்க வச்சிட்டோன்னா கெட்டே போகாது உங்களுக்கு. ராத்திரிக்கு வாசனை வராத இருக்கும். வெய்ய நாள்லலாம் உங்களுக்கு பருப்பு குழம்புலாம் தாங்காது இல்லையா? இப்போது இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லா தாங்கும். இப்போது நம்ம இது நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இப்போது இதில் நம்ம கொஞ்சோண்டு புளி ஜலம் மட்டும் குத்திக்கலாம். இந்த அளவுக்கு குத்திண்டா போகிறோம். இது கூட இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் தூவினா தான் சூப்பராக இருக்கும். இப்போது இது புளி ஜலம் குத்தி கொதிக்கட்டும். சாத்துமுத்து இந்த பக்கம் ஆயின்ருக்கு பார்த்தீங்களா? நம்மளோட குழம்பு புளி குத்தினதுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிடுத்து. இப்போது நம்ம அதில் கருவேப்பிலை கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு இதில் இன்னும் பெருங்காயம் நம்ம போடல, கடைசியாக பெருங்காயம் தூவி இறக்கணுன்னா நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலரி விட்டோன்னா நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் பருப்பு போட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான் நம்மளோட குழம்பு. இந்த பக்கம் நான் வந்து தக்காளி இல்லாத போர் அடிக்கிறது எப்போ பாரு தக்காளி போட்டு போட்டுருந்ததுனால தக்காளி இல்லாத சாத்துமது தான் அது வந்து இப்போது வந்து கொதிச்சுட்டுருக்கு. இதுக்கும் நம்ம இன்னும் கருவேப்பிலை சேர்க்கலை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இது எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டாக தூவிக்கலாம். இப்போது இது நல்லா இது பாருங்க, நுரைச்சின்னு பொங்கின்னு வருதா, வரட்டும். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுது. இப்போது குழம்பை இறக்கிக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான பருப்பு குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட சாத்துமுது சூப்பராக வாசனையாக இந்த அளவுக்கு கொதிச்சிடுது. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சாத்துமுதை விளாவின்ட்டு நம்ம திறம்பாரி கொட்டின்ட்டோம்னா நம்மளோட சாத்துமுது சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு போதும். இது இப்போ நுரைச்சி வரட்டும், கொதிக்கக்கூடாது. நுரைச்சி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த சாத்துமுத்துக்கு திறம்பாடுறதுக்கு இந்த பக்கம் ஒரு பேன் போட்டுருக்கேன். அதில் ஒரு முட்டை எண்ணெய் குத்தின்ட்டு நம்ம கடுகும் சீரகம் திறம்பாரிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போது நம்ம இதில் சாத்துமுத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம் திறம்பாரின்ட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது அதுலேயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுடலாம் வாசனைக்கு.
அவ்வளோதான். நம்ம சாத்துமதுக்கு விளாவினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நுரைச்சி வந்தாக்க போதும். நம்ம இப்போ திறம்பாரினதை கொட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திறம்பாரினதை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி பழம் இல்லாத சாத்துமது ரெடி ஆகிடுது. இதில் லாஸ்ட்டாக நான் கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை தூவின்ட்டோம்னா நம்மளோட சாத்துமது சூப்பராக வாசனையாக ரெடி ஆகிடுது. இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். நம்மளோட சாத்துமத்தை இறக்கி வச்சுருந்தாச்சு. நம்மளோட பருப்பு குழம்புக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ கொத்தமல்லி தழை போடுறோமோ வாசனையாக இருக்கும். நீங்களும் கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவிக்கோங்க, ஹெல்த்தியும் கூட. இப்போது நம்மளோட தளிகை ரெடி ஆகிடுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.